தமிழினத்தின் ஒரே போராளி, சென்ற நூற்றாண்டில் தந்தை பெரியாருக்கு அடுத்தபடியாக ஒரே ஒரு இடஒதுக்கீட்டு போராளி, ஒரே ஒரு சமத்துவ போராளி மருத்துவர் ஐயா. தமிழகத்தின் எதிர்காலம், தமிழ் சமூகத்தின் எதிர்காலம், வன்னிய சமூகத்தின் எதிர்காலம், மிக பிற்படுத்தப்பட்ட தமிழகத்தில் புறக்கணிக்கப்பட்ட அத்தனை மக்களின் எதிர்காலம் மருத்துவர் சின்னையா உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். இந்த மாநாட்டில் அலை கடலென தந்திருக்கிறது உழைப்பவர்கள் கூட்டம். இது உழைக்கும் கூட்டம். தன் வேர்வையை தன் ரத்தத்தை சிந்தி உலகுக்கு உணவு படைத்த கூட்டம். தமிழகத்தில் எந்த ஒரு சமூகத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு வன்னியருக்கு உண்டு. இது உழைக்கும் சமூகம், உழவர் சமூகம், மீனவராக இருக்கும், தச்சராக இருக்கும், பொற்கொள்ளராக இருக்கும். இன்னைக்கு சென்னையை மட்டுமல்ல, பெங்களூரை மட்டுமல்ல, கோயம்புத்தூரை மட்டுமல்ல, திருப்பூரை மட்டுமல்ல, அத்தனை பெருநகரங்களையும் தன் உழைப்பால் நிறுவிய சமூகம் இந்த சமூகம். இந்த மக்கள் இருபத்தி ஏழு உயிர்களை இழந்து நூத்தி எட்டு சாதிக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்திருக்கார்கள். ஆனால் இந்த சமூகத்தை பார்த்து சாதி வெறியர்கள், மரம் வெட்டி என்றெல்லாம் சபிக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது. அது தந்தை பெரியாரை முகமூடியாக அணிந்திருக்கிறது. அது தன்னைத்தானே முற்போக்கு கூட்டம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த முகமூடிகளை கிழித்து உண்மையான சமூக நீதியை இந்த நூற்றாண்டில் நிறுவ இந்த கூட்டம் தொடர்ந்து போராடும். மருத்துவர் ஐயாவின் வழிகாட்டுதலில் அவருடைய அறிவுரைப்படி மருத்துவர் சின்னையா அந்த போராட்டத்தை தொடர்ந்து செய்வார்.